எனக்கு கருத்தாக தான் நீங்க எதிர்கொள்ளணும். இந்த அநாகரிகமா வலையொலியாளர்கள் வச்சுக்கிட்டு என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி என்ன எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு. முதல்ல அந்த பொம்பளை யாரு? உன் என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்க வன் வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க. ஒரு பொம்பளவை ஒரு பொம்பளவை ஒரு பொம்பளவை என்ன சொல்றானே நீ தெரியாம நீ பாட்டுக்கு போட்டே இருக்க.
பெண்களை Colour colour American figure எல்லாம் சுத்தி நிக்குது.
Colour colour.
அதுதான் எனக்கு அவனை பார்த்தா பொறாமையா இருக்கு. அப்ப நீ ஒரு பச்சையான ஒரு பாலியல் பொறுக்கிங்கிறது அந்த ஆடியோல வந்து தெரியுது.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு.